அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான காளான் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த காளான் கிரேவி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் சூப்பராக செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, மூணு கிராம்பு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ரெண்டு மிளகா, அதே மாதிரி ரெண்டு தக்காளி, இது எல்லாத்தையுமே போட்டு இது கூடவே முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு தூள் தான். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அதையும் போட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இது நல்லா மையாக அரைச்சிடணும். அப்போ தான் இந்த கிரேவிக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அப்புறமா எப்பவும் போல் எண்ணெயை ஊற்றி அது கூடமா வேறு எந்த தாளிப்பு பொருளுமே சேர்க்காம ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் ஆனியன் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அதே எண்ணெயில் நம்ம அந்த காளானையும் போட்டு நல்லா வதக்கணும். இந்த எண்ணெயில் வந்து இந்த காளான் வதங்கி வரணும். தண்ணி அதிலே விட்டுரும், நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா அது வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த அரைச்ச பேஸ்ட்டையும் தூக்கி உள்ளே ஊற்றி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிளறு கிளறுன்னு கிளறி எடுத்துருங்க. தண்ணி இதுக்கு அந்தளவுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு தண்ணி தேவைப்படுச்சுன்னா கொஞ்சமாக தொளிச்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். ரொம்பலாம் ஊற்றிட்டிங்கன்னா அந்த காளான் கிரேவியோட டேஸ்ட்டே மாறிடும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி தான் செய்யணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சமாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டாலும் போதும், ரொம்பலாம் தேவைப்படாது. இல்லை உங்களுக்கு வந்து காரம் அதிகமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நான் வீடியோ கிளிப்பை வந்து மிஸ் ஆகிட்டு, ஸோ அதனால் அதையும் போட்டுக்கோங்க. இதையும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி கொடுத்துருங்க. பாருங்கள் எப்படி தண்ணி விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா காளானிலுமே கண்டிப்பாக தண்ணி விடும். ஸோ தண்ணி விடுற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் வத்தட்டும். வத்துனதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி நல்லா வ கிண்டி விட்ருங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறம் இறக்கி வச்சு சர்வ் பண்ண வேண்டியதாக செம்ம டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் காளான் கிரேவி நம்ம ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ நிறைய பேர் இதை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நிறையவே நம்ம இதை வந்து கொடுக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களும் நான் எப்படி சாப்பிட அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களும் இதை வந்து சாப்பிடலாம். இந்த காளான் கிரேவியை பொறுத்த வரைக்கும் வெயிட் லாஸ்க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கும் இது தா தாராளமாக கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா காளான் கிரேவி, அப்புறமா வெஜிடபிள் புலாவு, அப்புறமா காளான் சிக்ஸ்டி ஃபைவ். அவ்வளோதான். Okay, bye.